Papanasam அருகே அரையபுரம் தட்டுமால் படுகை விவசாயிகளுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பட்டா வழங்காததை கண்டித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அரையபுரம் தட்டுமால் படுக்கையில் 25 ஆண்டுகளாக வசிக்கும் சாகுபடி செய்து வரும் 450 விவசாயிகளுக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உடனடியாக ரயத்து வாரியாக மாற்றம் செய்து விவசாயிகளுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி பாபநாசம் அரசலாறு முனீஸ்வரர் கோவில் வளாகத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் சாமு தர்மராஜ் தலைமையில் விவசாயிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவசாயிகளின் கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும், இல்லையெனில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முற்றிலும் புறக்கணிப்போம் எனவும் விவசாயிகள் அறிவித்துள்ளனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.